வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் குழம்புங்க. வெண்டைக்காய் குழம்பு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாங்க. முதல்ல வந்து வெண்டைக்காயை வந்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம தோட்டத்து வெண்டைக்காங்க. நீங்கள் வந்து எந்த வெண்டைக்காய் வேணாலும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, அப்புறம் 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல வந்து வெண்டைக்காயை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. வெண்டைக்காய் வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி வந்து ஈவினிங் செய்கிறோன்னா காலையிலே வந்து அதை சுத்தம் பண்ணி கழுவி வந்து மூடி வச்சுருங்க. அதில் இருக்கிற ஈரமெல்லாம் ட்ரை ஆகட்டும். இல்லாட்டி சுத்தமான துணியில் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த வளவளப்பு இருக்காது. ஈரத்தோடு நாம் இந்த மாதிரி வறுக்கும் போது வந்து வளவளப்பு வந்து சீக்கிரமாக போகாதுங்க. அதனால் வெண்டைக்காயை வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் வந்து தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடுகு இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இதோட நாம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி சேர்த்துருக்கேன். இதோட பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம தோட்டத்து நாட்டு தக்காளிங்க. கொஞ்சம் வந்து புளிப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கும். அந்த புளிப்பு சுவை வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதையும் சேர்த்துக்கலாம். சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் விடக்கூடாதுங்க. அந்த தூள் வந்து கொஞ்சம் கருங்கின மாதிரி ஆயிரும். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லாவே தாராளமாக தந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட உப்பு சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுமே குழம்பு வந்து கொஞ்சம் திக்காயிருங்க. கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது, போதும். கடைசியாக வந்து கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக சாதத்தோடு சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. Thank you. Thanks for வாட்சிங்.